Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்க போகிறோம். உமன்ஸ் டேக்காக ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஒன் ஃபிஃப்டி போட்டிருந்த கலெக்ஷன்ஸ் தான் இப்போ ரீஸ்டாக் வந்திருக்கு. அதே வந்து பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸ் மட்டும் கவர் பண்ண போகிறோம். இந்த லோ ரேஞ்ச் ஐட்டம்ஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும் தான் இருக்குது. அஃபர்டபுளாக பட்ஜெட்குள்ளே வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் கம்மியான பட்ஜெட்டில் வேணுங்கிறவங்க பெஸ்ட்டு ப்ரைஸில் பெஸ்ட்டு கலெக்ஷன்ஸாக எடுத்துக்கலாம். வெளியில் நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒன் சிக்ஸ்டி டூ ஹண்ட்ரட் வரையும் சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three ninety three double nine மட்டும்தான். மூணு பீஸ் ஓகேங்களா? ஏதாவது மூணு பீஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். மூணு பீஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். ஒன் தேர்ட்டி சம்திங் தான் ஒரு நைட்டியோட ப்ரைஸு. இது மூணு நைட்டியாக தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். Three pieces three double nine மட்டும்தான். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாம் கொடுக்குறோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். லோ ரேஞ்ச் அப்படிங்கிறதுனால காட்டன் நைட்டிஸ் தான், பட் கொஞ்சம் மிக்சடு வரும். கொஞ்சம் மிக்சரில் பியூர் காட்டன் கிடையாது, காட்டன் வித் லைட்டாக மிக்சடு வரும். பட் காட்டன் நைட்டி தான். வியர் பண்ண ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக ரொம்பவே நல்லாயிருக்கும். லைட்டாக சாயம் போனாலும் போகலாம். ஒரு சில கலர்ஸ் மட்டும் கலர் போக வாய்ப்பு இருக்குது. எல்லா கலரும் போகாது. கொஞ்சம் பிரைட்டான கலர்ஸ் இந்த மாதிரி கலர்ஸ் மட்டும் ஒரு சில கலர்ஸ் போனால் போக வாய்ப்பு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஆஃபர், வெளியில் கிடைக்கிறத விட பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா வீடியோலையுமே ஒரு ப்ராடக்ட் வந்து போடும்போது அந்த ப்ராடக்டில் என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணி தான் கொடுக்குறோம். ப்ராடக்டை வாங்கிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா லோ ரேஞ்ச் கஸ்டமர்ஸ்க்கும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் எல்லா ஐட்டம்ஸுமே நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த நைட்டிஸ் வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Best best offer price. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் தான் ஃபஸ்ட்டு காமிக்க போகிறேன். வித்தவுட் ஜிப்பு. இப்போ காமிக்கிற எல்லாமே வித்தவுட் ஜிப்பு, ஜிப்பு இல்லாமல் எக்ஸல் சைஸு வித் பேக்கெட் வந்துடும். இந்த மாதிரி டைட்டானிக் பேட்டர்ன் வரும், எலாஸ்டிக் வரும். எல்லாமே மிக்சடாக தான் காமிக்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் ஷேடில் உங்களுக்கு ஃபுல்லாக பிரிண்டட் வந்துடும். X L size one by one colours designs மட்டும் காமிச்சிடும். உங்களுக்கு பிடிச்ச டிசைனு மூணு கலர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். காமிச்சிட்டு இருக்க எல்லாமே எக்ஸல் சைஸ் தான். இது பார்த்தீங்கன்னா டைட்டானிக் பேட்டர்னில் ப்ளூ கலர், ப்ளூ கலரில் உங்களுக்கு டைட்டானிக் பேட்டர்னில் வந்துடும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக மூணு பீசஸ் எடுக்கணும்.
ஓகேங்களா? த்ரீ பீசஸ் எடுத்தால் தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் ப்ரைஸ் கிடைக்கும். சிங்கிள் பீஸ் டபுள் பீஸ் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நைட்டியோட ப்ரைஸு ஒன் ஃபிஃப்டி தான். ஒன் ஃபிஃப்டி ஆல்ரெடி நம்ம போட்டிருந்த ப்ரைஸே தான் வரும். த்ரீ பீசஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். ப்ளஸ் ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்ம எல்லாமே லோ மார்ஜின் செட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதனால ஃப்ரீ ஷிப்பிங் கண்டிப்பாக பண்ண முடியாது. ஷிப்பிங் காஸ்ட்டுமே நம்ம வந்து இந்தியா தமிழ்நாட்டுக்குள்ளே ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறோம். எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுறது கிடையாது. அதனால ஷிப்பிங்லேயும் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கம்மி பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா கொரியர் சார்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சிக்ஸ்டி ருபீஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம அதுலேயும் கம்மி பண்ணி ஃபார்ட்டி ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறோம். அதர் ஸ்டேட்ஸு நார்த் இந்தியாவிலேருந்து புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். அங்கேருந்து புக் பண்ணுறவங்க உங்கள் அட்ரஸை சென்ட் பண்ணிவிட்டு ஷிப்பிங் எவ்வளோ வரும்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்தியா ஃபுல்லாக எங்கேருந்து வேணாலும் கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம், ஆன்லைன் பேமெண்ட்டும் புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரினா உங்களுக்கு டெலிவர்ட் ஆக டூ த்ரீ டேஸ் ஆகும். டூ த்ரீ டேஸ் டிஸ்பேச் பண்ணுறதுக்கே ஆகும். டெலிவர்ட் ஆக ஃபோர் ஃபைவ் டேஸ் ஆயிரும். அதனால ஆன்லைன் பேமெண்ட்னா உங்களுக்கு டூ டேஸ்க்குள்ளே ப்ராடக்டே கைக்கு வந்து சேர்ந்துரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம வீடியோவில் என்ன சொல்கிறோமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கூட மாற்றமே இருக்காது. ஏன்னா அது லோ ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ் நான் வீடியோ போடுறேன் அப்படின்னா அதில் என்னென்ன உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் வரலாம் அப்படின்றத கொடுப்போம். கண்டிப்பாக கம்ப்ளைண்ட்ஸ் வராது. ஏதோ ஒரு டைமில் லைட்டாக சாயம் போனாலும் போகலாம். ஓகேங்களா? மற்றபடி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வர வாய்ப்பே இல்லை. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஆல்ரெடி இந்த ஒன் ஃபிஃப்டி நைட்டிஸ் வந்து வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்குலாம் தெரியும். இருந்தாலும் நம்ம சொல்லிடணுன்றதுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம். எக்ஸல் சைஸ் காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே எக்ஸல் சைஸில் உங்களுக்கு ஜிப் இல்லாமல் வர மாடல்ஸ் தான் ஒன் பை ஒன்னாக காமிச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு கலரு எந்த டிசைன் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே மேக்ஸிமம் டார்க் கலர் ஷேட்ஸில் தான் வரும். நைட்டிஸின் போது டார்க் கலர் ஷேட்ஸ் தான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதனால உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் டிசைன்ஸ் எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். எக்ஸல் சைஸ் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே எக்ஸல் சைஸில் வித்தவுட் ஜிப்பு, ஜிப் இல்லாமல் வர கலெக்ஷன்ஸ். எல்லாத்துக்குமே பேக்கெட் வந்துடும், ஜிப்பு வராது. டைட்டானிக், எலாஸ்டிக், பைப்பிங் மூணுமே மிக்சடாக தான் காமிச்சிட்ருக்கோம். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஒரு மூணு கலர் அஞ்சு கலர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதில் எந்த மூணு கலர் அவைலபிள் இருக்கோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Best best offer price, women's day offer கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தடுத்து நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் ஹை ரேஞ்சஸ்லேயும் நம்ம போட போகிறோம். லோ ரேஞ்சஸில் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஏன்னா உடனே புக் ஆகிடும். அதனால் வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு க்ரீன் கலர், க்ரீனில் லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன்று ரெட்டில் எலாஸ்டிக் வச்சு பேக்கெட்டோடு உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் ஒரு டார்க் கலர் ஷேடு ப்ரௌன் மிக்சடில் கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே எக்ஸல் சைஸ் தான். ஹைட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக வர ரெகுலர் ஹைட்டு தான். Fifty four fifty five inches height வந்துடும். செஸ்ட் சைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவே வந்துடும். இந்த மாதிரி டைட்டானிக் பேட்டர்ன் வந்துடும். நெக்ஸ்ட் வந்து எலாஸ்டிக் பேட்டர்னில் டார்க் கலர் ஷேடு. டைட்டானிக் பேட்டர்னில் இன்னொரு மாடல். எல்லா மாடலும் மிக்சடாக தான் காம் மிக்சடாக தான் காமிச்சிருக்கோம். இது எல்லாமே ஜிப் இல்லாமல் வர மாடல். ஜிப் இல்லாமல் எக்ஸல் சைஸில் வேணுங்கிறவங்க இது வரைக்கும் காமிச்ச டிசைன்ஸில் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். மூணு பீஸ் கண்டிப்பாக எடுத்துக்கணும். மூணு பீஸ் முந்நூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ப்ளஸ் ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அதுலேயே எக்ஸல் சைஸ்லேயே உங்களுக்கு ஜிப்போட வர மாடல். இந்த மாதிரி மீடியம் சைஸ் ஜிப்பும் வந்துடும். ரொம்ப பெரிய லாங் ஜிப்லாம் வராது. இந்த மாதிரி மீடியம் சைஸில் நார்மலாக வரக்கூடிய ஜிப் மாடல் வந்துடும். வித் பேக்கெட் வந்துடும். ஜிப்போட வேணுங்கிறவங்க இந்த கலெக்ஷன்ஸில் புக் பண்ணிக்கலாம். வித் ஜிப்பு எக்ஸல் சைஸ். இதுவும் சேம் அதே ப்ரைஸ் தான். உங்களுக்கு ஜிப்போட வரும். ஜிப்போட வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் வித் ஜிப்போட வந்துடும். Green colour with zip with pocket ரெண்டுமே வந்துடும். மூணு பீஸு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருமே சைஸை மென்ஷன் பண்ணிடுங்க. ஏன்னா இதில் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே போட போகிறோம். அதனால ஒரே கலர் ஒரே டிசைனில் டபுள் எக்ஸ்எல்லையும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் கண்டிப்பாக எக்ஸ்எல் வேணுமா டபுள் எக்ஸ்எல் வேணுமான்னு சைஸை மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் காமிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் சைஸு. எக்ஸ்எல்ல வித்தவுட் ஜிப்பு வித் ஜிப் காமிச்சோம். இது பார்த்தீங்கன்னா double X L size. Double X L சைஸில் வித்தவுட் ஜிப் மாடல். இது இது வந்து டைட்டானிக் மாடலில் உங்களுக்கு வந்துடும். ஃபுல்லாக ஃப்ளவர் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சி இதில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு சைஸை மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் எல்லாமே சேம் தான். சேம் அதே ப்ரைஸ் தான். Three pieces three double nine மட்டும்தான். மூணு பீஸ் நீங்கள் எது வேணாலும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். எக்ஸ்எல்ல ஒன்று, டபுள் எக்ஸ்எல்ல ஒன்று அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்களா? ஆனால் த்ரீ பீசஸ் வந்து இந்த வீடியோவில் போட்டிருக்கிறதுல த்ரீ பீசஸ் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கணும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ் வேணும்னாலும் ஒரு எக்ஸ்எல்ல ரெண்டு பீஸு, இதில் ரெண்டு பீஸ் வேணும்னாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பட் த்ரீ பீசஸாக எடுத்துக்கணும். ரெண்டாக எடுக்கும்போது நீங்கள் சிக்ஸ் பீசஸாக எடுத்தால் தான் அந்த three three double nine price வரும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே காட்டன் நைட்டிஸ் தான். காட்டனில் உங்களுக்கு ஃப்ளவர் பிரிண்ட்டு, இந்த மாதிரி மேங்கோ பிரிண்ட்டு, நெக் பேட்டர்ன் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி வரும். மூணு பீஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான் உமன்ஸ் டேக்கும் ஆஃபரில் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே மேக்ஸிமம் டார்க் கலர்ஸ் தான் இதில் வர்றது. எல்லாமே டார்க் ஷேட்ஸ் தான் வரும். ரொம்ப லைட் ஸ்டே ஷேட்ஸ் வந்து நம்ம கொடுக்குறதில்ல. ஏன்னா எல்லாமே டெய்லி யூஸ்க்கு டார்க் ஷேட்ஸ் தான் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவாங்க. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஹைட் எல்லாமே சேம் தான். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே ஹைட்டு சேமாக தான் வரும். உங்களுக்கு செஸ்ட்டு சைஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு வந்து டிஃப்ரென்ஸ் வரும். எல்லாமே without zip model, double X L size, zip வராது. பேக்கெட் வந்துடும், ஜிப் வராது. சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸாகவே தான் வரும். லோ ரேஞ்ச் அப்படின்றதுனால ரொம்ப சின்ன சைஸாக வருது. நார்மலாக நைட்டிஸில் என்ன சைஸ் டபுள் எக்ஸ்எல் வருமோ சேம் அதே சைஸ் தான் வரும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸ்லேயே ஜிப்போட வர மாடல். சேம் அதே மாதிரி மீடியம் சைஸ் ஜிப்பு தான் வரும். ரொம்ப பெரிய சைஸ் வராது. அந்த ஜிப்போட லென்த்தே இந்த அளவுக்கு தான் வரும். அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. லாங் ஜிப் கிடையாது, நார்மல் ஜிப்பு. நார்மல் ஜிப்பில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். வித் பேக்கெட் வந்துடும். வித் ஜிப்பு வித் பேக்கெட்டில் கலர்ஸ் வேணுங்கிறவங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு சில கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அப்படியே செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். மூணு பீஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். எல்லா நைட்டிலே வர மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக பாலிஸ்டர் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. சேம் அதே மாதிரி காட்டன் நைட்டிஸ் மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. வியர் பண்ணுறதுக்கு சேம் காட்டன் நைட்டி வியர் பண்ணுற மாதிரியே தான் இருக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக மூணு பீஸ், சிக்ஸ் பீஸ் எத்தனை வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு சைஸை மட்டும் மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் வேணாலும் புக் பண்ணிக்கலாம், கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே. ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு இருக்க எல்லாருமே கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.